டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்னன்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவத்துல இரண்டாவது லெசன் சமத்துவம் பெறுதல் அப்படிங்கிற டாபிக். இந்த டாபிக்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது பாயிண்ட்ஸ் இருக்கு. இருபது பாயிண்ட் ரொம்ப வேல்யூபிளான பாயிண்ட்ஸ். எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது T N P S C examination, police, S I, R R B, TET எந்த தேர்வுக்கு படிச்சாலும் சரி, இந்த பகுதி கண்டிப்பா உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஸோ கொஷின்ஸ் நான் கேட்க போறேன், அதுக்கான பதிலை நீங்க தான் சொல்ல போறீங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. சரியான பதில் உங்களால திங்க் பண்ண முடியுதா அப்படிங்கிறத நீங்க உங்களுக்கே நீங்க கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, இந்த பாடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினுமே உங்ககிட்ட கேட்க போறேன். இந்த பாடத்துல இருக்கக்கூடிய லைன் பை லைனா உங்ககிட்ட வினா விடை, அதாவது கொஸ்டின்ஸ் கேட்பேன். உங்களுக்கு பதில் தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. தெரியலனா அதுக்கான பதிலை நானே சொல்றேன். ஓகேங்களா? ஓகே. அதாவது மக்களுக்கு எதிரான எதிர்மறையான செயல்களை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். மக்களுக்கு எதிரான எதிர்மறையான செயல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான பதில கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. மீண்டும் கொஸ்டினை சொல்றேன். மக்களுக்கு எதிரான எதிர்மறையான செயல்களை எவ்வாறு நம்ம சொல்றோம்? சரியான பதில் என்னன்னா பாகுபாடு அப்படிங்கிறதா சரியான பதில். அடுத்த கொஸ்டின் என்னன்னா, தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டு சிறை வசம் இருந்தார்? சிறையில இருந்தார், ஜெயில இருந்தார். தென்னாப்பிரிக்காவுடைய முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார்? ஸோ உங்களுக்கான டைம்ல நீங்க கெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு பாருங்க. ஆன்சர் சொல்லிடுறேன், இருபத்தி ஏழு ஆண்டுகள். யோசிச்சு வச்சிருந்தீங்கன்னா வெரி குட். எந்த ஆண்டு அவர் விடுதலை ஆனார்? அதுதான் கொஸ்டின். அடுத்தது, இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்த பிறகு எந்த ஆண்டு விடுதலை ஆனார்? சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, நைன்டீன் நைன்டில அவர் விடுதலை ஆனார். இனவெறிக்காக போராடியவர். ஓகே, அடுத்த ஒரு கொஸ்டின், மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம். அதாவது மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று நமது இந்திய அரசியலமைப்புல கூறக்கூடிய சட்ட பிரிவு, அதாவது விதி என்ன? யோசிச்சு சரியான ஆன்சர் கொடுங்க. மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம், இதை வச்சு பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியலமைப்பு விதி என்ன? கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஆர்டிகல் பிப்டீன் உட்பிரிவு ஒண்ணு. சரிங்களா? அடுத்தது, பாபா சாஹேப் என பிரபலமாக அறியக்கூடிய நபர் யார்? பாபா சாஹேப் என பிரபலமாக அறியப்படக்கூடிய நபர் யார்? கண்டிப்பா ஆன்சர் யோசிச்சிருப்பீங்க. டாக்டர் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கர் தான் சரியான ஆன்சர். அம்பேத்கர் அவர்கள் எந்த ஆண்டு எம்ஏ பட்டம் பெற்றார்? எந்த ஆண்டு அவர் எம்ஏ பட்டத்தை பெற்றார்? ஆன்சர் கொஞ்சம் ஏன்னா இது யோசிப்பீங்க, அது ஒரு எம்ஏ வாங்கினதெல்லாம் கேள்வி கேட்பாங்களா, தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். நைன்டீன் பிப்டீன்லாம் வாங்கியிருப்பார். ஓகே, கொலம்பியா பல்கலைக்கழகத்துல பிஹெச்டி எந்த ஆண்டு அவர் படித்து முடித்தார்? கொலம்பியா பல்கலைக்கழகத்துல எந்த ஆண்டு பிஹெச்டி பட்டம் பெற்றார்? ஸோ இந்த கொஷின்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல அவர் வாங்கினார். ஓகே, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவராக இருந்தவர் யார்? அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவராக இருந்தவர் யார்? டிராஃப்டிங் கமிட்டி. நம்ம அரசியலமைப்பு சட்டம் எழுதுவதற்காக ஒரு கமிட்டியில அந்த கமிட்டியோடைய தலைவராக இருந்தவர் யார்? கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், டாக்டர் அம்பேத்கர். அதனாலதான் இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அவரை நம்ம சொல்றோம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? கொஞ்சம் கெஸ் பண்ணிக்கோங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் டாக்டர் அம்பேத்கர். இப்ப அடுத்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். டாக்டர் அம்பேத்கருக்கு அவருடைய மறைவுக்கு பின்னாடி தான் வந்து பாரத ரத்னா விருது வழங்கப்படுகிறது. எந்த ஆண்டு? அதுதான் கொஸ்டின். டாக்டர் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது அவருடைய இறப்புக்கு பின் தான் வழங்கப்பட்டது. அதையும் நான் சொல்லிட்டேன். எந்த ஆண்டு அவருக்கு வழங்கப்பட்டது? சரியான பதில யோசிச்சு சொல்லுங்க. சரியான பதில் என்னன்னா நைன்டீன் நைன்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அது வழங்கப்படும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பதினொன்னாவது குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவுடைய லெவன்த் பிரசிடென்ட் யார்? சரியான பதில் நம்மளுடைய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. சரிங்களா? இந்தியாவுடைய பதினோராவது குடியரசுத் தலைவராக அவர் இருந்தார். இப்ப அடுத்த கொஸ்டின் என்னன்னா அவர் எந்த மாவட்டத்துல பிறந்தார்? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா வந்து எந்த மாவட்டத்தில் அவர் பிறந்தார்? ஓகே, குட், நிறைய பேர் சொல்றீங்க. ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல அவர் பிறந்தார். அதன் பிறகு திருச்சியில செயின்ட் ஜோசப் கல்லூரியில பட்டப்படிப்பு அவர் படிச்சாரு. ஓகே, அடுத்தது இன்னொரு பாயிண்ட், இப்ப எப்படி நம்ம அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தாங்களோ அதே போல அப்துல் கலாம் ஐயாவுக்கும் பாரத ரத்னா விருதானது வழங்கப்பட்டது எந்த ஆண்டு? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருதானது வழங்கப்பட்டது? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான G K questions. Nineteen ninety seven, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வழங்கப்பட்டது. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அதுல முக்கியமான புத்தகங்கள் இந்தியா இருபது இருபது, சரிங்களா, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபகங்கள், தி லூமினியஸ் ஸ்பார்க், மிஷன் இந்தியா, இந்த மாதிரி நிறைய நூல்கள் அவர் வெளியிட்டிருக்கிறார். அடுத்த கொஸ்டின் என்ன? இந்தியாவின் ஏவுகணை மனிதன் என்று அழைக்கக்கூடிய நபர் யார்? இந்தியாவின் ஏவுகணை மனிதன் என அழைக்கப்படக்கூடிய நபர் யார்? ஸோ அதுவும் நம்மளுடைய ஐயா தான், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா தான். ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா சதுரங்க விளையாட்டுல முதல் கிராண்ட் மாஸ்டர், இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் யார்? இந்தியாவோட முதல் கிராண்ட் மாஸ்டர் செஸ்ல விஸ்வநாதன் ஆனந்த் அப்படிங்கிறவர் தான் சரியான பதில். எத்தனை பேர் யோசிச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஸோ யோசிச்சிருந்தீங்கன்னா கரெக்ட். எந்த ஆண்டு அவருக்கு அந்த பட்டமானது வழங்கப்பட்டது? ஸோ அந்த பதிலை கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. Nineteen eighty eight. Okay, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற ரியோ பாரா ஒலிம்பிக் ஆண்கள் உயரம் தாண்டுதலில் டி ஃபார்ட்டி டூ போட்டியில் one point eight nine metre அப்படிங்கறத உயரம் தாண்டுதல தங்க பதக்கம் பெற்ற சேலத்தை சார்ந்தவர் யார்? சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர் அவர். சரியான பதில் வெரி குட், மாரியப்பன் தங்கவேலு. அடுத்தது ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ், இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு வினா வந்து பரீட்சைக்கு கேட்பாங்க. அது பர்டிகுலர் அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எழுத்தறிவு விகிதத்தை பத்தி தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும். அதிகமான எழுத்தறிவு பெற்ற ஃபர்ஸ்ட் நாலு டிஸ்ட்ரிக்ட்ல வரிசையா நீங்க சொல்லணும். எழுத்தறிவு விகிதத்துல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க அதிக பர்சன்டேஜ் கல்வி அறிவு பெற்ற மாவட்டம் ஃபர்ஸ்ட் நாலு என்னென்ன, அதுல உங்க மாவட்டம் இருந்ததுன்னா அந்த மாவட்டத்தை நீங்க குறிப்பிடலாம்.
சரியான பதில யோசிச்சிட்டீங்களா? ஆன்சர் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து கன்னியாகுமரி தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஒன்னு நாலு பர்சன்டேஜ். கன்னியாகுமரியில ninety two point one four percentage. ரெண்டாவதுல Chennai ninety point three three percentage. மூணாவது Thoothukudi eighty six point five two percentage. நாலாவது Nilgiri eighty five point six five percentage. So இது நாலுமே பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, சென்னை, தூத்துக்குடி, அடுத்தது நீலகிரி. இதுதான் ஃபர்ஸ்ட் நாலுல இருக்கக்கூடிய வரிசை. அதே போல எழுத்தறிவுல குறைவான மாவட்டங்கள்ல கடைசியா இருக்கக்கூடிய மாவட்டம் எது? இப்போ லாஸ்ட் ஃபோர், சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் கடைசியா இருக்கக்கூடிய மாவட்டம் வந்து தருமபுரி. எத்தனை பேர் சரியா ஆன்சர் பண்ணிருக்கீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. அறுபத்தி நாலு புள்ளி ஏழு ஒன்னு பர்சன்டேஜ். அதற்கு முன்னாடி இருக்கக்கூடியது வந்து Ariyalur seventy one point nine nine percentage. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது Villupuram seventy two point zero eight percentage. அதுக்கு முன்னாடி Krishnagiri seventy two point four one. இப்போ தருமபுரி தான் கடைசி லீஸ்ட், அதுதான் அதுதான் ரொம்ப குறைவான கல்வி அறிவு பெற்ற மாவட்டம். இப்போ ஓரளவுக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய மாணவர்கள் நல்லபடியா படிச்சு இன்னும் அடுத்த ஒரு பத்தாண்டுக்குள்ள இந்த குறைவான கல்வி அறிவு அப்படிங்கிறத அவங்க பிரேக் பண்ணிடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நிறைய மாணவர்கள் இப்போ படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தருமபுரி கடைசியா இருக்கிறது, அதுக்கப்புறம் அரியலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, இது கடைசி நாள். ஓகேங்களா? அடுத்தது நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய பாலின விகிதம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல, அதாவது இங்க ஃபர்ஸ்ட் நாலு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க, கடைசி நாலு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க இந்த பாடத்துல. அதாவது ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அந்த ரேஷியோ தான் பார்ப்பாங்க. இப்போ ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரம் பெண்கள் இருந்தா சமமா இருக்கிறாங்க பாலின விகிதத்துல அப்படின்னு அர்த்தம். இப்போ ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி ஒரு பெண்கள் அப்படின்னா பாலின விகிதம் ஒண்ணு அதிகமா இருக்கு அப்படின்னு மீனிங். அந்த இதுலதான் இது நம்ம பார்ப்போம். அப்படி பாலின விகிதத்துல அதிகமா இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நாலு மாவட்டம் எது? டாப், அதாவது ஃபர்ஸ்ட் எது இருக்கு கெஸ் பண்ணிருப்பீங்க நேரம், நீலகிரி தான் இருக்கு. அதாவது ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பெண்கள் இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பின்படி. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு டைம் நடைபெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்திருக்கணும், பட் இன்னும் அது ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒவ்வொரு டைம்ல நடத்திட்டு இருக்காங்க. இந்தியா ஃபுல்லா வந்து இன்னும் முழுமையா அது இது பண்ணல, ஏன்னா கொரோனா டைம் வந்ததுனால அது அப்படியே ஸ்லோவாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்ததான் மறுபடியும் என்ன பர்சன்டேஜ் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதுக்கு இன்னும் ஒரு சில ஆண்டுகள் ஆகும். கடைசியா இப்ப எடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் கடைசியா எடுத்தது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எவரி டென் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நடைபெறும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இதுவே கேள்வியை கேட்கலாம். நீலகிரி தான் வந்து ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பெண்கள் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக தஞ்சாவூர் ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி முப்பத்தி ஒரு பெண்கள் இருக்காங்க. பெண்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு மீனிங் இருக்கு. முப்பத்தி ஒரு பெண்கள் அதிகமா இருக்காங்க. மூணாவது இடத்துல இருக்குது நாகப்பட்டினம், ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்கள், இருபத்தி ஐந்து பெண்கள் அதிகமா இருக்காங்க. தூத்துக்குடி திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி இருபத்தி நாலு பெண்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தூத்துக்குடி திருநெல்வேலி ரெண்டுலையுமே ஒரே பாயிண்ட் அவங்க கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடியது பாலின விகிதம். குறைவான மாவட்டத்தை பார்க்கக்குள்ள ஃபர்ஸ்ட் என்ன மாவட்டம் இருக்கு அப்படிங்கிறது நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. தருமபுரி தான் குறைவா இருக்குது பாலின விகிதம். எவ்வளவுனா ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பெண்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஷார்டேஜ் வந்து பிப்டி ஃபோர் பெண்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆயிரம் ஆண்கள் இருக்காங்க, ஆனா பெண்கள் வந்து குறைவா இருக்காங்க. அப்ப சமமா இல்லை, குறைவா இருக்காங்க அப்படிங்கிறதுனாலதான் மிக குறைவான பாலின விகிதம் அப்படிங்கிறது தருமபுரி அப்படின்னு படிக்கிறோம். ரெண்டாவது சேலம். சேலம் அப்படின்னு என்ன சார் சிரிக்கிறீங்க அப்படின்னா, ஆக்சுவலா சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர் நான், அதனால சிரிக்கிறேன். சேலத்துல பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெண்கள் தான் இருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி. பாலின விகிதத்துல மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி ஆயிரம் ஆண்களுக்கு பெண்கள் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் இருக்காங்க. ஃபோர்த் இடத்துல இருக்கக்கூடியது ராமநாதபுரம், ராம்நாத், ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பெண்கள் தான் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த விகிதமெல்லாம் கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த பாடப்பகுதியில இருக்கக்கூடிய அனைத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை நான் கேட்டுட்டேன். இதை தாண்டி இந்த பாடத்துல ஒரு கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இல்லை. நான் கேட்ட பாயிண்ட்ஸ்ல இருந்து தான் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இன்னும் நான் சொன்னதுல உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நீங்க ஸ்கூல் புக்கை தாராளமா படிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ என்கிட்ட பார்த்தீங்கன்னா சயின்ஸ் கொஷின் பேங்க் அவைலபிளா இருக்கு. T N P S C, police, S I, R R B, S S C, G D எந்த தேர்வுக்கு எடுத்தீங்கன்னா சயின்ஸுங்கிறது ஒரு மேஜர் ரோல் பண்ணும். அதுக்கு கொஷின் பேங்க், அதாவது லெசன் வைஸ் நீங்க படிக்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் நீங்க சிலபஸை படிப்பீங்க, இல்லையா ஒரு பயிற்சி மையத்துல போய் உங்களை சப்ஜெக்ட் நடத்தி முடிச்சிருவாங்க. அப்ப கண்டிப்பா நீங்க ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணுவீங்க. படிச்சுட்டு அந்த பாடத்துல இருக்கக்கூடிய வரி லைன் பை வரி வரி வரியா உங்களுக்கு டெஸ்ட் எழுதுனா எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்கும் நம்மளோட சயின்ஸ் புக். டெஸ்ட் எழுதுறதுக்கு ரொம்ப உகந்த புக்கும்.
அது இல்லாமல் உங்களுக்கு எஸ்ஐக்கான ஐம்பது மார்க் டெஸ்ட் புக் அவைலபிளாக இருக்கு. ஒவ்வொரு டெஸ்ட்டுமே ஃபுல் மாடல் டெஸ்ட் டைப்ல இருக்கும். ஐம்பது டெஸ்ட் புக்கு வடிவில் கொடுக்குறேன் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு. அந்த புக்கு வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு அடிஷனலாக யூனிட் வைஸ் டெஸ்ட் ஒரு இருபத்தி ஏழு டெஸ்ட் நான் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிசி போலீஸ் எக்ஸாமுக்கான நூறு மார்க் டெஸ்ட் புக் கொடுக்குறேன். ஸோ அதுவும் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக மாணவர்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது வேணும்னாலும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? இதே போல பயனுள்ள ஒரு வீடியோவோட நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். All the best, good luck.